கேட்க போறேன். ஒரே ஒரு கேள்வி, மத்தவங்க எல்லாம் எப்படி பேசுவாங்க, மத்த வேட்பாளர்லாம் வருவாங்களா இல்லையான்னு கூட தெரியல நம்மளை தேடி நம்ம வீட்டுக்கிட்ட. ஆனா நான் வந்து நின்னு உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், எதை வச்சுமா ஓட்டு போடுறோம்? நம்ம யாருக்காக எதுக்காக ஓட்டு போடுறோம், எதை பார்த்து நம்ம ஓட்டு போடுறோம்ன்றது மட்டும் சொல்ல முடியுமா? என்ன தகுதி வேணும்னு நினைக்கிறீங்க? இப்ப நம்ம ஊருக்கு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்க போறீங்க. விக்கிரவாண்டிக்கு ஒரு எம்எல்ஏ இருந்தாரு, அவர் இறந்து போயிட்டாரு, சரிங்களா? அதுக்காக தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு தொகுதிக்கு தேர்தல் வந்திருக்கு. இந்த தொகுதியோட எம்எல்ஏ தேர்ந்தெடுக்க போறோம். எதை வச்சு நம்ம ஓட்டு தேர்ந்து ஓட்டு போட போறோம் சொல்லுங்க? சொல்லுங்கம்மா, எதை வச்சு போடுவோம்? நல்லவங்களா இருக்கணும், படிச்சவங்களா இருக்கணும், நேர்மையானவங்களா இருக்கணும், சொன்னதை செய்யறவங்களா இருக்கணும். இதுதானம்மா தேவை. தைரியமானவங்களா இருக்கணும். ஏன்னா அங்க சட்டமன்றத்திற்கு அனுப்புறோம் இல்லையா, சென்னைக்கு போய் சட்டமன்றத்துல உட்காந்து தானே நம்மளுடைய பிரச்சனையை பேச போறாங்க. அங்க போய் தைரியமா பேசணும். இந்த அஞ்சு விஷயத்தை தவிர வேற எதை பார்த்து நீங்க இத்தனை வருஷமா ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க? இது அஞ்சுல ஏதாவது ஒன்னாவது இருக்காமா நம்ம இது வரைக்கும் ஓட்டு போட்டவங்க கிட்டலாம்? நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க இந்த உதயசூரியன்லயும் ரெட்டையிலையும், தெரியுங்களா? நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரும் வந்து பண்ணாதத இப்ப நீங்க காசு வாங்கிட்டு, ஒருவேளை நீங்க காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா உதயசூரியன்ல இருந்து ஒருத்தர் போவார்ல, அவர் போய் என்ன பண்ணுவாரு? அந்த நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் போ பண்ணாததையாமா அந்த நூத்தி அறுபதா ஒரு ஆள் போய் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறீங்க? இதை விட அறியாம ஏதாவது இருக்கா சொல்லுங்க? இதை விட அறியாம ஏதாவது இருக்கா? இல்ல இதுக்கு முன்னாடி இருந்தவர் என்ன பண்ணிருக்காரு? இந்த சாலை எப்படிமா இருக்கு? எனக்கே கஷ்டமா இருக்கு, வர முடியல. இப்படிப்பட்ட மக்களை வந்து இந்த சாலையில நடக்க விட்டுருக்காங்களேன்னு மனசு கஷ்டப்படுது, வேதனைப்படுது. இந்த பிள்ளைங்க எல்லாம் நாளைக்கு வளர்ந்து நல்ல சாலையில நடக்கணுமா இல்லையா? நல்ல குடிநீர் குடிக்கணுமா இல்லையா? நல்ல காத்தை சுவாசிக்கணும். மரத்தெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்காங்களேம்மா, ரோடு போடுறேன் விரிவு பண்றேன்னு மரத்தை வெட்டுறாங்க. நிறைய துறைமுகம் கட்டுறேன் அதை கட்டுறேன்னு மலையை வெட்டுறாங்க. மணல் அள்ளி வித்துக்கிட்டு இருக்காங்க. செம்மண் புகழ் தான் நம்முடைய அமைச்சர், விழுப்புரத்துல இருக்க அமைச்சருக்கு பட்ட பேரு செம்மண் புகழ். ஏன்னா அவர் செம்மண்ணை கடத்தி தான் கேஸ் வாங்கி ஜெயிலுக்கு போயிருக்காரு, போக போறாரு. இப்ப ஜாமீன்ல எலெக்ஷனுக்காக வெளியில வந்திருக்காரு. காசு செலவு பண்ணும் இல்லையா, அதுக்காக அனுப்பி இருக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி ஊழல். சரி, இப்ப நான் சொன்ன தகுதியெல்லாம் விட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம ஓட்டு போட்டுட்டு இருந்தவங்களோட தகுதியெல்லாம் நான் சொல்லவா? பெரிய அரசியல் வாரிசா இருப்பாங்க, பரம்பரை பரம்பரையா அரசியல் பண்ணவங்களா இருப்பாங்க. கோடி கோடியா கோடி கோடியா ஊழல் பண்ணி சொத்து சேர்த்து வச்சவங்களா இருப்பாங்க. குற்ற பின்னணி உடையவங்களா இருப்பாங்க. குற்ற பின்னணினா புரியுதாமா? கேஸ் வாங்கினவங்களா இருப்பாங்க. ஆயிரத்தி எட்டு கேஸ் இருக்கும் அவங்க மேல. அதுவும் இல்லாம நேர்மை இல்லாதவங்களா இருப்பாங்க. யாரையும் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. அவ்வளவுதான். இந்த மாதிரி ஆளுக்கு தான் இத்தனை வருஷமா நம்ம ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். நான் சொன்ன தகுதியில ஏதாவது ஒண்ணு இருக்கா சொல்லுங்க?
ஏமா சிந்திக்க மாட்டோம்? நமக்காக ஓட்டு போட்டுக்கிட்டது நம்ம காலம் முடிஞ்சிருச்சுமா. மாற்றம் வரணும். பரம்பரை பரம்பரையா போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு இது ஒண்ணும் நம்ம சொந்தக்காரங்களையும் நம்ப முடியலையேம்மா. இப்பெல்லாம் பெத்த புள்ள கூட வளர்ந்து நின்னுச்சுன்னா, ஏதாவது காசு பணம் கையில வந்துச்சுன்னா நம்மள எப்படி பேசுது? எல்லா பிள்ளைங்களையும் நான் சொல்லல, சொந்தக்காரங்க மதிக்கிறாங்களா? சித்தப்பா பெரியப்பா அவங்களையே நம்ப முடியலையே. நீங்க கண்ணுக்கு தெரியாதவங்க யாரோ ஒருத்தவங்க எங்க அப்பா போட்டா என் தாத்தா இந்த இந்த கட்சியில ஓட்டு போட்டான்றதுக்காக திரும்ப திரும்ப அந்த கட்சிக்கே ஓட்டு போடுறீங்களேம்மா. நமக்காக வாழறத விட்டுருங்க, முடிஞ்சிச்சு. நம்ம எப்படியோ வாழ்ந்து தொலைச்சிட்டோம் இந்த ஆட்சியில, நம்ம தலையெழுத்துன்னு கூட விட்டுருங்க. ஆனா அந்த கை குழந்தை எப்படி இருக்கு பாருங்க, அது முகத்தை பாருங்க, அது வாழணும் இல்லையா? உங்க எல்லார் வீட்லயும் பேரன் பேத்திங்க இருப்பாங்க, அக்கா பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களாமா? அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கையெல்லாம் நம்ம ஏன் சிந்திச்சு பாக்குறது இல்ல? சுயநலமாவே எத்தனை வருஷமா இருக்கலாம்னு நினைக்கிறீங்கம்மா? ஒரு கேள்வி பதில தான் சொல்லுங்களேன். நாங்களும் பதிமூணு வருஷமா வந்து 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 கத்திக்கிட்டு இருக்கோம், வாய்ப்பை கேக்குறோம். ஆனா நீங்க கொடுத்த பாடு இல்ல. எங்க இந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அதிகாரம் கூட வந்தது இல்ல. அப்படி இல்லாத போதே நாங்க போராட்டம் பண்ணி ஐநூறு டாஸ்மார்க் மூடி இருக்கோம். நம்புறீங்களா? ஐநூறு டாஸ்மார்க் மூடி இருக்கிறோம். மது கடையெல்லாம் மூடி தொலைச்சிருவோமா, அந்த கருமாத்திரத்தெல்லாம் ஒழிச்சிருவேன். ஓட்டு போடுங்க. நான் இது வரைக்கும் இந்த கட்சி நாம் தமிழர் கட்சியில இருந்து யாரையும் நீங்க தேர்ந்தெடுத்தது இல்ல. அதனால எங்களை பார்த்து கேள்வி கேட்க முடியாதுமா, ஏன்னா நாங்க வந்ததே இல்லை இல்லையா? ஒரு தடவை ஓட்டை போட்டுட்டு திரும்பவும் வருவோம் பாத்தீங்களா, ஜெயிச்சதுக்கு அப்புறம் வருவோம் பாத்தீங்களா, அப்ப கேள்வி கேட்கலாம் நீங்க, ஏம்மா சொன்னதை செய்யல. ஆனா நான் அப்படி இருக்க மாட்டேன், சொன்னதை உறுதியா செய்வேன். இந்த டாஸ்மாக்க மூடுறதுக்காகவாது ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுங்க. ரெண்டு ஆம்பளைங்க நிக்கிறாங்க, ரெண்டு ஆண்கள் நிக்கிறாங்க, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தான் நிக்குது. அந்த பொம்பளை புள்ள தான் பெண்களுக்கான விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு தட்டி கேட்க முடியும். ஒரு வாய்ப்பு தரீங்களா? ஒரு வாய்ப்பு தாங்க, நல்லது செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. என்ன இவ்வளோலாம் பேசிட்டு போனதுக்கு அப்புறம் திரும்பவும் வந்து காசெல்லாம் கொடுப்பாங்க. அந்த காசை வாங்கி வச்சுக்கோங்க, வாங்காதீங்கன்னு சொல்லல. நம்மகிட்ட இருந்த வரி பணம் கொள்ளடிச்ச காசு தான், அதை வாங்கி வச்சுக்கிட்டு மனசெல்லாம் ஒன்னும் கஷ்டப்பட தேவையில்லை. ஐயோ இங்க வாங்கிட்டு இங்க ஓட்டு போடுறோமேன்னு. அவங்க இதெல்லாம் நல்லது பண்ணி தரேன்னு நம்மளை ஏமாத்தும் போது அந்த மனசு வலிக்கலையா? உங்க மனசு ஏன் வலிக்குது? ஒரு தடவை அவங்களுக்கு ஏமாத்த ஏமாத்தினாதான் அவங்களுக்கு புரியும், ஓ இனிமே காசு கொடுத்தா இந்த மக்கள் ஏமாற மாட்டாங்க, நல்லது பண்ணாதான்டா ஓட்டு போடுவாங்கன்னு தெரியும்.
எங்கம்மா கிளம்பி இருக்கீங்க?
அதுக்காகவாது என்ன பண்றீங்க, ஒரு தடவை காசு வாங்கி வச்சுக்கோங்க.
எங்க போறீங்க?
இங்க பாருங்க, ஒரு ஆளுக்கு ஆயிரம் ஐநூறுல ஐயாயிரம் கொடுப்பாங்க. ஏன்னா இது இடைத்தேர்தல், மூக்குத்திலாம் லட்டுல குடுக்குறாங்களாம், பத்திரமா வாங்கி வச்சுக்கோங்க, வேற மூக்குத்தி மாத்திக்கோங்க. சரியா? வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு ஓட்டை மயத்துல போடுங்க.
சும்மா கொஞ்சம் ஒண்ணு ரெண்டு மூணு கொடுங்க.
ஊரை எப்படி மாத்தி காட்டுறேன்றது மட்டும் பாருங்க, சரியா? வரமா வாங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க, கொஞ்சம் ஊர் முழுக்க சொல்லுங்கம்மா.
வாங்க வாங்க வாங்க.
ஏன்னா எங்களால இங்க இருக்கிறவங்களுக்கு ஆ ஆ எல்லாத்தையும் பண்றேம்மா.
பெரிய ஊரு பெரிய ஊரு நான் செய்யறேன். நீ முதல்ல பிராந்தி கடையை மூடு.
தங்கச்சி வா வா
ஆ மூடிடுறேன் மூடிடுறேன்.
அத மூடு.
எங்களை ஒரு முறை தேர்ந்தெடுங்கம்மா, கொடுங்க வாய்ப்பு, கண்டிப்பா மூடுவாங்க.
ஊருக்குள்ள வேற யாராவது இருந்தாலும் சொல்றீங்களா? கொசப்பாளையம் நானு. கொசப்பாளையம்,
கொசமா பொண்ணு டாக்டர் புள்ள எல்லாம் அரி அது சூரப்பட்டுல கக்கனூர்ல உள்ள பொண்ணு, அந்த கொசமா அன்னியூர் அன்னியூர் அன்னியூர்.
பெரியசாமி கொசப்பாளையத்துல. கொசப்பாளையம் தான். அண்ணன் பேசுனத நான் தான் நிக்கிறேன். கொசப்பாளையம் தான் உங்க வீட்டு பேத்தி தான். உங்க பேத்தியே கை விட்டுறாதீங்க, சரிங்களா? கண்ணுக்கு தெரியுறவங்க நல்லவங்களை பார்த்து ஓட்டு போடுங்களா. காசு கொடுக்குறவங்க ஓட்டு போட்டு என்ன பண்ண போறாயா? வாங்கி வச்சுக்கோங்க, நல்லதுதான், நம்ம காசு தானே. வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு ஓட்டை தான் போட்டு பாருங்களேன். நல்லவங்களுக்கு படிச்சவங்களுக்கு போட்டு பாருங்க. அதான் மாறணும். இன்னமும் உதயசூரியன்லாம் குத்தக்கூடாது.
ஆமா, எல்லாரும் வந்துட்டாங்கம்மா. இங்கேயே பேசு. வாங்க தங்கச்சிங்களா, பொம்பளை பிள்ளைங்க உங்களை மாதிரி பெண்கள் போடுவீங்க தான் பொம்பளை பிள்ளைங்க நிறுத்திருக்கான். எல்லாம் அரசியல்ல ஆம்பளை தான் நிறுத்துவானுங்க. படிச்ச பொண்ணு, டாக்டருக்கு படிச்ச பொண்ணு, ஒரே பொண்ணு தான் நிக்குது. ஆமா,
பெண்களுக்கான தேவையை பெண்கள் தானேக்கா பூர்த்தி செய்ய முடியும். நீங்க சாலை வசதியில இருந்து சாக்கடை பஸ் வசதியில இருந்து ஏதாவது ஒரு விஷயம் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, நாங்க போறோம். இது வரைக்கும் செய்யாதவங்க புதுசா அதே கட்சியில இருந்து வந்து எப்படி செய்வாங்க?
தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராயம் காய்ச்சி திமுக அரசு தான் விற்கிதுன்னு இன்னைக்கு எல்லாம் ரிப்போர்ட் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால என் அன்பான உறவுகளை, நாம் தமிழர் கட்சி ஒரு தூய்மையான கட்சி, அண்ணன் செந்தமிழன் சீமானின் கட்சி. இந்த கட்சி மக்களை ஏமாற்றாது, ஒருபோதும் ஏமாற்றாது. மக்களை ஏமாற்றுகிற கட்சிகளுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் வாக்களித்து வாக்களித்து நீங்க ஏமாந்து போய் நிக்கிறீங்க. இப்ப கூட பாருங்க, இப்ப கூட பாருங்க, இந்த திமுக காரர்கள் கருப்பு கருப்பு சிவப்பு கரை வேட்டி கட்டி கொண்டு மக்களை கூட்டி, நீங்க கூப்பிட்ட யாராவது சும்மா வருவாங்களா? இந்த இருக்கிற இளம் பிள்ளைகள், இளம் ரத்தங்கள், எதிர்கால தமிழகத்தினுடைய கனவு நாயகர்கள், இந்த பிள்ளைகளுக்கு தெரியும் யாரு நேர்மையானவன், யாரு ஓட்டு போடுறான்னு. இதோ இந்த என் தம்பி தங்கைகளை கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க யாரு உண்மையான தம்பிகளா. சாயந்தரம் ஏழு மணிக்கு சீமானந்தன் கடாருக்கு வர்றாரு. நீங்க அவரோட பேச்சை யூடியூப்ல பார்த்திருப்பீங்க. நேரடியா பார்க்கணும்னு விரும்பினீங்கன்னா ஒரு தடவை கெடாருக்கு வந்து அண்ணன் செந்தமிழன் சீமானின் பேச்சை கேளுங்க. அங்க கூடி இருக்கக்கூடிய தாய்மார்களே, அவங்க ஐநூறு ரூபாய் கொடுத்து, இருநூறு ரூபாய் கொடுத்து, முன்னூறு ரூபாய் கொடுத்து திமுக கூட்டம் சேர்க்கும், திமுக கூட்டம் சேர்க்கும். ஆனால் நாங்கள் காசு கொடுத்து சேர்த்த கூட்டம் அல்ல இந்த கூட்டம். நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமானின் தம்பிகள், நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமானின் புலிப்படை இதோ இந்த ஊருக்குள்ளே வந்து நாங்கள் மக்களை சந்திக்கின்றோம். மக்களை சந்திக்கிற யோக்கியதை எங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. மக்களை சந்தித்து மக்களிடம் நேரடியாக வாக்கு கேட்கிற துணிச்சல் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஏன்? ஏன்னா நாங்க இது வரைக்கும் ஊழல் செய்யல, மக்களை ஏமாத்தல, வாக்குக்கு காசு கொடுத்து இந்த மக்களை ஏமாற்றவில்லை. அதனால மக்களை துணிச்சலோடு நாங்கள் சந்திக்கின்றோம். தலைவர் வந்தாலும் காசு கொடுத்து கூட்டம் கூட்டுறீங்க, உங்க சின்னவர் வந்தாலும் காசு கொடுத்து கூட்டம் கூட்டுறீங்க, வீட்டுல ஓட்டு கேட்க போனா கூட காசு கொடுத்து கூட்டம் கூட்டிட்டு போறீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு? நான் கேட்கிறேன், காசு கொடுத்து கூட்டம் கூட்டிட்டு போறீங்களே, வெக்கமா இல்லையா? நாங்கள் காசு கொடுத்து கூட்டிய கூட்டம் இல்ல ஐயா, உணர்வு பூர்வமாக கூடி இருக்கிற தமிழ் தேசிய பிள்ளைகள். அதனால எங்களுடைய மைக் சின்னத்துக்கு வாக்களித்த எங்கள் அன்பு தங்கை அபிநயாவை வெற்றியடைய செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அக்கா, ரோட்ல நடந்து போற அக்கா வணக்கம். உங்க சின்ன உங்க ஓட்டை வந்து மைக் சின்னத்துல கொடுங்க ஐயா.
மறைமுகமா பேசணும், குறிப்பிட்டு பேசாது. மற்ற கட்சிகள்லாம் உங்க காசு கொடுக்குது வாங்குறீங்க, அது உங்களை அழிக்கிறதுக்கு தான் அப்படின்னு பேசணும் மாத்திரம். அது அது அதுதான்
பள்ளியிலே படித்துவிட்டு வருகின்ற சகோதர சொந்தங்களே, பள்ளி மாணவ மாணவிகளை மைக் சின்னத்தில் ஓட்டு போட சொல்லி அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க. நம்ம நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமானோட சின்னம் மைக் சின்னம். உங்களுடைய எதிர்காலத்துக்காக நீங்க எல்லாம் படிச்சுட்டு நாளைக்கு வேலைக்கு படிச்சுட்டு வருகிற போது உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற உங்க அக்கா மருத்துவர் டாக்டருக்கு படிச்ச பொண்ணு, அவங்களுக்கு மைக் சின்னத்துல ஓட்டு போட சொல்லுங்க. எங்கள் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான்.
நாம் தமிழர் கட்சி